எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சன் டிவியில் திங்கள் முதல் சனி வரைக்கும் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் singapenne. தொடர்ந்து பல சாதனைகளை டிஆர்பியில் பண்ணிகிட்ருக்க அப்படின்னே சொல்லலாம். இதில் ஹீரோவாக அன்பு ரோலில் நடிச்சிட்டு வரவர் தான் நம்ம அமல்ஜித். ஸோ அவர் ரசிகர்களுக்கு சந்தோஷம் தர வகையில் ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தார். என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வர பிப்ரவரி 9 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் நடக்கிற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்க இருக்காராமா. ஸோ ஸ்வான் அவார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்கு தான் இவர் வராராமா. ஸோ மதுரை மக்களே மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை பார்த்தீங்கன்னா அவர் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் மதுரையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்பை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வான் அவார்ட்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணுங்கள். அவரோட ப்ரொஃபைல்லே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். கடந்த வாரம் singapenne டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. 9.2 ரேட்டிங்கானது பெற்றிருந்திருக்கு. இப்போ சீரியலில் போயிட்டுருக்க கதைக்களம் எப்படி இருக்குது, உங்களுக்கு எந்தளவு விருப்பமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கீழே உங்களோட கருத்துக்களை பதிவிடலாம். தொடர்ந்து வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்கும் thank you.